இந்த சிற்பத்தில் அந்த தலையில் போடப்பட்டிருக்கிற அந்த முடிச்சு எவ்வளோ, எந்த மாதிரியான அந்த முடிச்சு போட்டிருக்கிறாங்க, அந்த நாட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத அவ்வளோ துல்லியமாக காட்டியிருக்காங்க. அந்த கிரீடங்களில் பதிக்கப்பட்ட அந்த ரத்தினங்கள், காதில் மாட்டியிருக்கிற அந்த குண்டலங்கள், 3 உருளைகள் அதில் இருக்குது. எந்த மாதிரியான ஆபரணங்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா மூவேந்தர் சேர சோழ பாண்டியர்களும் சரி, பல்லவர் காலம், நாயக்கர்கள் காலத்தில் ஒவ்வொரு ஆடை அணிகலன்கள், அவங்களுடைய உடல் அமைப்பு வேறுபட்டு இருக்கும். நம்ம சிற்பத்தை பார்த்தாலே தெரியும். ஒரு ஆண் வந்து இதில் பாருங்கள் எவ்வளவு ஆபரணங்கள் அணிஞ்சிருக்கிறாங்க. அந்த மார்பு பகுதி, மார்புக்கு கீழே இருக்கிற அந்த 3 நெஞ்சு எலும்பு, இடுப்பு தசை மடிப்பு, அந்த தொடையில் இருக்கிற அந்த தசை மடிப்பு, முட்டு பகுதியில் இருக்கிற அந்த மஜ்ஜை, அந்த முட்டு எலும்பு அவ்வளோ துல்லியமாக இதில் காட்டியிருக்காங்க. முட்டுக்கு கீழே ஒரு அணிகலன் இருக்குது. அதே மாதிரி அந்த காலில் போகிற அந்த நரம்பு முதற்கொண்டு அவ்வளோ துல்லியமாக காட்டியிருக்காங்க. அந்த பாடி ஸ்ட்ரக்சர் எந்த மாதிரி இருக்குது, கால் பாதங்களில் போகக்கூடிய நரம்பு இவ்வளவு நுட்பமாக இந்த காலத்தில் இருக்கக்கூடிய கருவிகளை கொண்டு இப்படி ஒரு சிலை அமைக்க முடியுமா அப்படின்னா அது கேள்விக்குறி தான். அந்த காலில் இருக்கக்கூடிய அந்த எலும்பு, கால் விரல்கள், பின்னால் போகிற அந்த நரம்பெல்லாம் எவ்வளோ துல்லியமாக காட்டியிருக்காங்க பாருங்கள். இவ்வளவு துல்லியமாக ஒரு சிற்பத்தில் நம்ம காட்ட முடியுமா அப்படின்னா பார்த்தா ஆச்சரியமாக தான் இருக்குது. தலையில் மாட்டியிருக்கக்கூடிய அந்த கிரீடம் முதற்கொண்டு கிரீடம், அவங்களோட ஆடைகள், இவருடைய அந்த பட்டு ஆடை அது எவ்வளோ கிராண்டாக இருக்குது பார்த்தா, அவ்வளோ டிசைன்ஸ் அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரியான ஆடைகளை தான் அப்போ அணிஞ்சிட்டு இருந்திருக்காங்க. நம்ம சொல்கிற அந்த ஃபேஷன் டிசைனிங்கெல்லாம் அப்போவே நுட்பமாக எவ்வளோ நுட்பமான வேலைப்பாடுகளோடு அவங்கள அணிகலன், அவங்கள உடல் அமைப்பு, உடைகள்லாம் எப்படி இருந்திருக்கு. இதை வந்து ஒரு சிற்பத்தினால தான் நம்ம வந்து பார்க்க முடியும். சிற்பத்தினால் அந்த காலத்தில் நம்ம ஓவியங்கள் முதற்கொண்டு அழிஞ்சு போயிடும். அப்போ ஒரு சிற்பி அவங்களுடைய அந்த கலையை பற்றி நம்ம ஒரு கட்டடக்கலை, ஒரு சிற்பத்தை பற்றி பேசும் பொழுது எந்த ஆட்சியாளர் காலத்தில் இது கட்டப்பட்டது, அந்த மன்னர்களை பற்றி பேசுகிறோம் தவிர அந்த சிற்பியை பற்றி நம்ம இதுவரைக்கும் பேசினதில்லை. அவங்க வாழ்க்கை முறைகள் எந்த மாதிரி இருந்திருக்கு, எந்த மாதிரியான கருவிகளை அவங்க உபயோகப்படுத்தியிருக்காங்க, எந்த மாதிரியான தொழில்நுட்பத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.